नहीं बार कहूँ आपको आप दोनों मेरे माँ बाप नहीं हो और मैं कोई बच्ची नहीं हूँ ஹாய் ஹலோ வெல்கம் இன்னைக்கு நம்ம பார்க்க கதை ஒரு எட்டு வயசு பெண்ணோட கதை ஒரு எட்டு வயசு பெண் தன் பெற்றோரை பார்த்து நீங்க என் பெற்றோர் கிடையவே கிடையாது நான் ஒரு குழந்தை கிடையாது எனக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கு நான் பெரிய கோடீஸ்வரி அப்படின்னு சொல்றாங்க பெற்றோர்களுக்கு ஒண்ணுமே புரியல என்ன இந்த குழந்தை சொல்லுது அப்படின்னு யோசனை பண்ணிட்டே இருக்காங்க அது மட்டும் இல்லாம ஊர் மக்கள் எல்லாம் அந்த குழந்தைய பார்த்து நீ உனக்கு பைத்தியம் புடிச்சு அப்படின்னு சொல்றாங்க அந்த குழந்தைய பார்த்து அந்த குழந்தைக்கு ரொம்ப வருது ஏ முட்டாள்களே இப்ப நான் ஒரு குழந்தை கிடையாது நான் ரெண்டு குழந்தைக்கு தாய் நான் மிட்டல் குரூப் ஆஃப் கம்பெனிஸோட கோபவுண்டர் அப்படின்னு சொல்றா இந்த முட்டாள்கள் மதுரையினால வாழவே முடியல எனக்கு பைத்தியமே பிடிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை அழறா ஏன் அந்த குழந்தை அப்படி சொல்லுது வாங்க இந்த வீடியோ முழுமையா பார்க்கலாம் பிகார்ல ஒரு தூசி தெரிந்த கிராமம் ஒண்ணு இருக்கு அந்த கிராமத்துல ராம் சாந்தினு கண்ணன் மனைவி வாழ்ந்துட்டு வராங்க அவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்குது அந்த பெண் ரொம்ப பத்திரமா வளர்க்கறாங்க ஏன்னா அந்த பெண் குழந்தை மற்ற குழந்தை போல அதிகமா பேச மாட்டேங்குது மற்ற குழந்தைகிட்ட விளையாட மாட்டேங்குது ஆனா அவ கண்கள் ஏதோ தேடிட்டே இருக்கு இப்படின்னு காலம் கிடக்குது நாலு வயசு ஆகுது அந்த பெண் குழந்தைக்கு அந்த பெண் குழந்தை பேரு ஊர்மிலா ஊர்மிலாக்கு நாலு வயசு ஒரு வாரம் கழிச்சு அந்த தூசி நிறைந்த அந்த வீட்டுல பெரிய புயல்லே வீசியது திடீர்னு அந்த பெண் வந்து என்ன பண்றா தன்னுடைய தாய் தினை ரொட்டி வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க ரொட்டி செஞ்சு கொடுத்துட்டே இருக்கும்போது அவர்

முடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஏதோ பேயோட்டு பேர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க அவங்களும் மந்திரிச்சு அனுப்பி விடுறாங்க இருந்தும் வந்து அவ இங்கிலீஷ்லயே பேச ஆரம்பிக்கிறா பெற்றோர் பெருசா ஒண்ணும் கண்டுக்கல அப்ப என்ன பண்றா ஒரு நாள் அவளுடைய ஆடை கிழிஞ்சிருக்கு கிழிஞ்ச உடனே என்ன பண்றா உட்காந்து தேம்பி தேம்பி அழறா என்னோட காஸ்டியூம் டிசைனர் ஆல்பிரோ அண்ட் ப்ரூடோ இவங்க ரெண்டு பேருமே காஸ்டியூம் டிசைனர் இந்த மாதிரி கிழிஞ்ச ட்ரெஸ் எல்லாம் நான் போட்டதே கிடையாது என் ஆல்பிரோ ப்ரூடோ காணும் நான் இங்க வந்து மாட்டிட்டு உயிர் எடுத்துட்டு இருக்கேன் தயவு செய்து என்ன மும்பைக்கு அனுப்பிவிடுங்க எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க நான் மிடில் குரூப் ஆஃப் கம்பெனிஸோட கோஃபவுண்டர் அப்படின்னு சொல்றா ஆனா அங்க உள்ள யாருக்கும் இங்கிலீஷ் தெரியாதனால அவன் என்ன சொல்ல வரன்னு யாருக்கும் புரியல இருந்தும் அந்த குழந்தை ரெண்டு தூரம் மும்பைக்கு தப்பியோட முயற்சிப்பா ஊர் மக்கள் எல்லாருமே அவளை காப்பாத்தி குருட்டு வந்துருவாங்க அப்ப ஊர் மக்கள் எல்லாம் அவளை என்ன ஊர்மையில என்ன பண்றாங்க இவ பைத்தியம் இங்கிலீஷ்ல பேசுறதால பைத்தியம் அப்படின்னு அவளுக்கு ரொம்ப கோவம் வருது நான் ஒண்ணு பைத்தியம் கிடையாது நான் ஒரு சின்ன குழந்தை கிடையாது நான் பெரிய கோடீஸ்வரி நான் ரெண்டு குழந்தைங்களுக்கு தாய் மிட்டில் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் எவ்வளவு பெரிய கம்பெனி தெரியுமா அந்த பெரிய கம்பெனிக்கு கோ கோபவுண்டரே நான் தான் அப்படின்னு சொல்றேன் ஆனா அந்த ஊர் மக்கள் யாருக்குமே இது இவன் மேல பெருசா நம்பிக்கை இல்ல அவ என்ன சொல்றான்னு புரிஞ்சுக்கிற தன்மையை அவங்களுக்கு இல்லை இப்படியே நாட்கள் போயிடும் போயிட்டே இருக்கு அந்த குழந்தைக்கு எட்டு வயசு ஆகுது அவ ஆங்கிலத்தை பேசிட்டே தான் இருக்கா ஆனா பெற்றோர்கள் பெருசா எதுவும் கண்டுக்காம இருக்காங்க வயசு எட்டானதுக்கு அப்புறம் ராமும் சாந்தியும் சேர்ந்து ஒரு ஸ்கூல்ல சேர்த்து விடுறாங்க ஒரு ஸ்கூல்ல சேர்த்து உடனே பாத்தீங்க அப்படின்னா அவ ரொம்ப ஆங்கில புலனாய்வா இருக்கா அந்த தலைமை ஆசிரியருக்கு ஒரே அந்த குழந்தையை பார்த்து ஒரே ஆச்சரியம் எட்டு வயது குழந்தை போலவே இவ்ளோ பார்த்தா தெரியல இவ்வளவு அழகா சரணம் ஆங்கிலம் பேசுறா ஒரு பெரிய நிபுணர் மாதிரியே பேசுறாளே அப்படின்னு சொல்றா ஒண்ணுமே புரியல அவளுக்கு இருந்தும் பாடம் நடத்துற கிளாஸ் ரூம்க்கு போய் பார்க்கறாரு அவன் நல்லா படிக்கிறான் மேக் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆசிரியருக்கு மிகுந்தே நிறைய மேக்ஸ் போடுறா கண்டிப்பா இந்த பிள்ளை நல்லா படிச்சிருக்க ஒரு தான் இருக்கும் நினைக்கிறாரு அப்புறம் நல்லா சொல்றா அவர் பெரிய பொருளாதார ரீதியா பேசுற மாதிரியே தான் எப்பவும் பேசுறா ஒரு பெரியவங்க பேசுற மாதிரியே தான் பேசுறா எப்பவுமே ஊர்மிளா அப்ப என்ன பண்றாரு ஊர்மிளா கவனிச்சே இருக்காரு ஊர்மிளா பேசுற ஆங்கிலம் ஏன்னா அங்க யாருக்கும் ஆங்கிலம் தெரியாது தலைமை ஆசிரியர் மட்டும் தான் தெரியும் அப்ப தலைமை ஆசிரியர் கிட்ட வந்து இங்கிலீஷ்ல நான் என்ன பேசுறது எல்லாம் புரியும் தயவு செய்து என்ன பத்தி புரிஞ்சுக்கோங்க நான் வந்து குரூப் ஆஃப் மிட்ட கோ ஃபவுண்டர் நான் டெலிவரி ஆனி ஒரு குழந்தை பெத்த உடனே நான் இறந்துட்டேன் ஒரு ஊசி போட்டான் சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் நான் தான் இறந்துட்டேன் தயவு செய்து எனக்கு மிடில் குரூப் ஆஃப் கம்பெனிஸ்க்கு நீங்க ஒரு லெட்டர் போடுங்க ப்ளீஸ் நான் அவங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் என் வாழ்க்கை இந்த இந்த பழ கிராமத்திலே பாழாயிடும் தயவு செய்து எனக்கு இந்த மிடில் குரூப் ஆஃப் கம்பெனிஸ்க்கு ஒரு லெட்டர் எழுதுங்கன்னு சொல்றான் சரி என்ன பண்றாரு அந்த தலைமை அசிஸ்டம் அந்த குழந்தை ரொம்ப கெஞ்சி கேட்டுதான் என்ன பண்றாரு மிடில் குரூப் ஆஃப் கம்பெனிஸ்க்கு ஒரு லெட்டர் எழுதி வைக்கிறார் அந்த லெட்டர் எழுதி போடும்போது இந்த குழந்தை சொல்லுது நம்ம போடுற இதுக்கு பதில் வருமா வராதான் தெரியல நினைச்சிட்டு இருக்காங்க இப்படியே நாட்கள் போயிட்டே இருக்கு மூன்று வாரம் கழிச்சு மெட்டல் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் மட்டும் இல்லாம பீகாரோட அரசு முத்திரையோட ஒரு லெட்டர் வருது அவங்களுக்கு அதை போஸ்ட்மேன் எடுத்து வந்து ஒரு தலைமை ஆசிரியர்கிட்ட கொடுத்துட்டு போறாரு தலைமை ஆசிரியர் அதை பார்த்த உடனே கை கால நடுக்க ஆரம்பிச்சாச்சு வேர்த்து கொட்டது என்னது நம்ம போட்ட ஒரு சாதாரண லெட்டருக்கு பீகர் அரசுல இருந்தே நம்மளுக்கு லெட்டர் வந்திருக்கா அப்படின்னு சொல்றாங்க இந்த கேஸ விசாரிக்கிறதுக்கு அரசு ஒரு பெரிய நிபுணரை நியமிச்சிருக்கிறதாகவும் அப்படின்னு போட்டிருக்கு அவங்க கூடிய விரைவில் உரிமையாவை வந்து சந்திப்பாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க என்ன நம்ம சாதாரண கொஞ்சமா வச்சு தீப்பொறி இப்ப பெருசா வந்து எரியுது அப்படின்னு நினைச்சிட்டு தலைமை ஆசிரியர் யோசனை பண்ணிட்டு இருக்காரு இந்த லெட்டர் தலைமை ஆசிரியர் கையில கிடச்ச கொஞ்ச நாள்லயே என்ன பண்றாங்க அஞ்சலி சிங்கும் சாஹிபாவும் இந்த கேஸ்ல அசென்ட் பண்றாங்க அஞ்சலி சிங் ரொம்ப நேர்மையானவன் உன்னதமானவன் அஞ்சலி சிங் பேர் நான் கேட்டாலே அவங்க உள்ள எல்லாருமே நடுங்குவாங்க ஏன்னா அஞ்சலி சிங்குக்கு தப்புனா தப்பு தான் சரின்னா சரிதான் தப்புனா கண்டிப்பா அதுக்கான தண்டனை அவங்க பெறணும்னு நினைப்பாங்க அஞ்சலி சிங் ஒரு உன்னதமானவங்க அவங்களோட பணியை ரொம்ப சிறப்பாவே செயல்படுவாங்க அஞ்சலி சிங் கேட்டாலே அந்த இடத்துல படையே நடங்கும் ஏன்னா அவ்வளவு தைரியமானவங்க அவங்க வேலையை ரொம்ப கரெக்டா செய்வாங்க அது ஒரு விஷயம் தப்புன்னு நடந்துச்சுன்னா கண்டிப்பா அதுக்கான தண்டனையே கண்டிப்பா அவங்க கொடுப்பாங்க அஞ்சலி சிங் பேரை கேட்டோடனே குற்றவாளி குற்றவாளிகள் எல்லாமே நடுங்குவாங்க ரொம்ப தைரியமானவங்க மற்றும் தன்னுடைய வேலையை ரொம்ப நேசிச்சு செய்யறவங்க அதனால அரசு அஞ்சலி சிங்க நியமிச்சிருக்கு அஞ்சலி சிங் என்ன பண்றாங்க அவங்களோட ஸ்பெஷல் போர்ஸோட ஒரு மூன்று ஜீப்போட அந்த கிராமத்தை வந்து சேர்ந்து அடையறாங்க அஞ்சலி சிங் ஒரு அழகான ஒரு புடவை கட்டு தன்னோட கண்ணில் ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு அழகா அந்த கிராமத்துக்கு வராங்க கிராம மக்கள் எல்லாருமே ஒரு வித்தியாசமா அவங்கள பாக்குறாங்க அந்த வீட்டுக்குள்ள போய் பாக்குறாங்க வீட்டுக்குள்ள போய் பார்த்துட்டு அந்த குழந்தை ஊர்மிலா பாக்குறாங்க அந்த ஊர்மிலா பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பயமே இல்லாம ரொம்ப திடமா தைரியமா உட்கார்ந்துட்டு இருக்காங்க ஊர்மிலா கிட்ட பேசுறாங்க உர்மிளா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன் நான் நல்லா இருக்கேன் இப்போயாவது நீங்கள் வந்தீங்களே என்ன நான் வந்து மிட்டல் குரூப் ஆஃப் கம்பெனிஸோட கோ ஃபவுண்டர் தயவுசெய்து என்னை கூட்டிகிட்டு போங்க நான் மும்பை போனோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சரிங்க நான் உங்களை மும்பை கூட்டிகிட்டு போகிறேன் ஆனால் நீங்கள் மிட்டலோட வைஃப் தான் என்ன சான்று நான் கேட்குற சில கேள்விகளுக்கு எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க சரி கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உர்மிலா சொல்கிறாங்க அப்போ சொல்லுங்கள் உர்மிலான்னு சொல்லிட்டு அஞ்சலி சிங் சொல்கிறாங்க ஒரு நிமிஷம் என் பேர் வந்து உர்மிலா கிடையாது என் பேர் வந்து கருணா மிட்டல் என்னோட கணவர் இருக்காரு என் கணவருக்கு ரொம்ப பெரிய மீசா இருக்கும் பெரிய மீசம் மீசு மட்டும் ஒரு மச்சமும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சரி உங்க கணவர் குணால் மெட்டல் நீங்க முதல் முதல்ல எங்க சந்திச்சிங்க அஞ்சல் சிங் கருணா கிட்ட கேட்கறாங்க ஒரு நிமிஷம் அவங்க தயங்குறாங்க தயங்கிட்டு கணவரன் சந்திச்சோம் அப்படின்னு சொல்றாங்க அது மட்டும் இல்லாம அவர் லண்டன்ல படிப்பே முடிச்சாரு சில கேள்விலாம் சொல்லியிருக்காரு அஞ்சல் சிங் அந்த கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க அப்ப அவங்க சொன்ன பதில் கரெக்டா இருந்தது ஆனா ஒரு விஷயம் எக்ஸ்ட்ராவே அவங்க சொல்லியிருக்காங்க அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா குணால் வந்து வெளிநாட்டுல படிச்சதா அவர் சொல்லவே இல்லை அந்த பதில் வந்து எக்ஸ்ட்ரா அவங்க சொல்லிருக்காங்க மிட்டல் குரூப் ஆஃப் கம்பெனிஸோட பிப்டி பெர்சன்டேஜ் ஷேர் என் தான் இருக்கு அப்படின்றாங்க அது மட்டும் இல்லாம அந்த ஷேர்ஸ் எல்லாம் நான் வந்து சேரிட்டபிள் ட்ரஸ்ட் கொடுத்துடணும் குண்டல் மிட்டலுக்கு சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஓ அப்படிங்களா அப்படின்னு சொல்றாங்க அஞ்சலி சிங் கரீனாவை பார்த்து கேட்கறாங்க நீங்க எப்படி இறந்தீங்க அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க அப்ப கரீனா சொல்றாங்க நான் வந்து என்னோட இரண்டாவது குழந்தை பிரசவ வழியில இருந்தேன் இரண்டாவது குழந்தைய பெற்றெடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க நர்ஸ் வந்து எனக்கு ஒரு ஊசி போடுறாங்க அப்ப ஊசி போட்டு நல்லா என்னால சுவாசம் பண்ண முடிஞ்சது இருந்தும் வந்து எனக்கு வந்து திடீர்னு ஒரு பதட்டமா இருக்கு உடம்பெல்லாம் மறுத்து போன மாதிரி இருக்கு என் உடம்பெல்லாம் நீல நிறமா ஆயிடுச்சு என்னோட ஐவில பெருசா ஸ்டிக்கர் மாட்டி எனக்கு வந்து பென்சில் ஒவ்வாமை இருக்குன்னு போட்டிருந்தாங்க பென்சில் ஊசி போட்டுட்டாங்க அது மட்டும் இல்லாம எனக்கு வேணும்னே தான் அந்த ஊசி போட்டு என்ன வந்து கொலை பண்ணிட்டாங்க நான் வந்து சாதாரணமா அப்படியே சாகல என்ன வேணும்னே யாராவது கொலை பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றா சரி எந்த மருத்துவமனை நீங்க பாத்தீங்கன்னா குளோபல் மருத்துவம் பார்த்தேன் டாக்டர் பேர் லலிதா சத்யா இந்த ரெண்டு டாக்டர் தான் எனக்கு பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் பேரோட சொல்றாங்க அது மட்டும் இல்லாம இது வந்து என்ன ஒரு திட்டமிட்ட சதி என்ன வேணும்னே தான் யாரோ கொலை செஞ்சிருக்காங்க அதை நான் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சரி இது மட்டும் இந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு போதுமானதா இருக்காது உங்களுக்கும் குணால் நூற்றல்க்கும் ஏதாவது பெரிய விஷயம் ஏதாவது ரகசியம் அதாவது உங்களுக்கும் அவருக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம் ஏதாவது விஷயம் இருக்கு நான் சொல்ல சொல்லிட்டு அஞ்சலி சிங் காதல போய் அஞ்சலியோட கண்ணெல்லாம் பெருசா இருக்கு ஒரு மாதிரி பெரிய விஷயமா அப்படின்னு சொல்றா ரொம்ப பதற்றமே அப்படியே அமைதியா பேசிட்டே இருக்கா சரி உங்க கணவர் உங்ககிட்ட வரணும் உங்க கணவர் உங்ககிட்ட வந்து பேசினா நீங்க என்ன சொல்லுவீங்க இல்ல நான் நிறைய விஷயம் அவர்கிட்ட கேட்க வேண்டிய விஷயம் இருக்கு அதனால என் கணவரை பாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இப்படி பேசிட்டே இருக்கும்போது நடுவில் பாத்தீங்கன்னா அப்படின்னா ஒரு பெரிய மர்சடிஸ் பென்ஸ் காரும் ஒரு ரேஞ்ச் ஓவர் காரும் வருது அதுல பாத்தீங்கன்னா குணால் மெட்டிலும் குணால் மெட்டிலோட வழக்கறிஞரும் இரண்டாவது மனைவியான சோனியா ஒரு பெரிய மாடல் அவங்களும் வராங்க இவங்க எல்லாம் வராங்க ஏன்னா குணால் மெட்டில் அந்த கரீனா பார்த்த உடனே கண்ணெல்லாம் கலங்குறாரு ஆனா கரீனா வந்து சற்றும் கண் கலங்காம தைரியமா நிக்கிறாங்க குணால் மெட்டில பார்த்த உடனே எந்திரிச்சு தலை வணங்கி காலில் தொட்டு கும்பிடுறாங்க இந்திய மனைவி எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்க அப்ப அந்த மனைவி இரண்டாவது மனைவி வந்து குறுக்கிடுறாங்க இந்த குழந்தை இதெல்லாம் ஒரு முட்டாள் தரம் இந்த குழந்தைக்கு யாரோ இவனை பத்தி எல்லாம் சொல்லி வந்திருக்காங்க நீங்களும் இதை நம்புறீங்களே அப்படின்னு சொல்றாங்க அந்த கரீனாவுக்கு கோவம் வந்துருச்சு நானும் மெட்டலும் எவ்வளவு கஷ்டப்பட்டோம் இந்த மெட்டல் குரூப் ஆஃப் கம்பெனிஸ்க்கு இதோட வாரிசுதாரர் நீ தான் ஆனா இந்த இதோட உற்பத்தியாளர் நான் தான் முழுக்க முழுக்க ஒரு மெட்டல் குரூப் ஆஃப் கம்பெனிஸ்க்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் நாங்க தெருவிழப்படுத்திட்டு கனவு கண்டிருக்கோம் அப்படின்னு சொல்றா அது மட்டும் இல்லாம மெட்டல் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் நாங்க நினைக்க ஆரம்பிக்கும் போது உருபா கூட எங்க கையில பணம் கிடையாது அஞ்சலி சிங் கேக்குறாங்க மெட்டல் கரீனா ஏன் வைக்கல அப்படின்னு சொன்னாரு இல்ல இல்ல குணால் வந்து என்னைக்குமே பேஸ்மெண்ட் பெருசா தெரியாது நான் பேஸ்மெண்ட் போல இருக்கணும்னு நினைக்கிறாரு அதனாலதான் அந்த இதுக்கு வந்து மெட்டல் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் குணால் மெட்டல் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் மெட்டல்ன்றது எனக்கு பிடிச்ச பெயர் அப்படின்னு சொல்றாங்க கரீனா அப்ப மறுபடியும் மாடல் வந்து ரொம்ப பத்தி குணால் என்ன பண்றாரு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு அப்படியே அழுதபடியே ரொம்ப வருத்தப்படுறாரு இல்ல என் மனைவி இறந்து ஒன்பது வருடம் ஆச்சு இந்த குழந்தையோட குரல் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கம்பீரமான குரல் ஒரு பெரியவங்க குரல் மாதிரி இருக்கு ஊர்மிலா பாக்குற குணால் நினைக்கிறாரு இதோட ஆட்டம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு குணால் நினைக்கிறாரு இல்ல அப்ப அஞ்சலி சிங் பாட்டில் குறுக்கிடுறாங்க இது மட்டும் இல்லாமல் கரீனா எங்ககிட்ட ஒரு பெரிய ரகசியத்தை சொல்லியிருக்காங்க அப்படின்னாங்க என்ன ரகசியம் அப்படின்னா அவங்க வந்து இறந்ததோ பெரிய குற்றம்னு சொல்லிருக்காங்க இறந்ததுல ஏதோ கொலை யாரோ சதி பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க அது மட்டும் இல்லாம அவங்களோட மும்பை வீட்டில் அவங்க ஒரு சிவப்பு டைரி வச்சிருக்கிறதாகவும் அதுல பெரிய உண்மை இருக்கிறதாகவும் அவங்க சொல்றாங்க அப்படின்றாங்க இதை சொன்ன உடனே குணால் மிட்டல் கண்ணில் இருந்து தண்ணியில் நின்றுச்சு ஒரு அதிர்ச்சி ஆகிறாரு பயம் வந்துருச்சு அவருக்கு அப்ப என்ன பண்றாரு இல்ல அப்படின்னா அதுவும் கிடையாது நீங்க வீட்டுக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குணால் கொஞ்சம் கொஞ்சம் கோபமான வார்த்தையில பேசுறாரு அப்ப குணால் மிட்டலோட வழக்கறிஞர்கள் இல்ல நீங்க அதெல்லாம் எதுவும் விசாரிக்க கூடாதுன்னு சொல்றாங்க சிங் அவங்க கை அசிச்சு நீங்க அமைதியா இருங்க நான் கேட்கிற கேள்விக்கு எனக்கு பதில் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சோனியா ரொம்ப பேசிட்டே இருந்தாங்க சோனியா குறுக்கு குறுக்க நிறைய பேச இருக்கும் அப்ப குணால் வந்து கை அசைச்சு சோனியா நீ அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு அப்ப குணால் அந்த சமயத்துல என்ன பண்றாரு இந்த சின்ன குழந்தையை பார்த்துட்டு அதாவது கரீனாவை பார்த்துட்டு சரி உனக்கும் எனக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் ஒரு இந்த திரு அந்த திறவுக்கோள் இது நம்ம முதல் முதல் கம்பெனி ஆரம்பிக்கும்போது இது பெரிய நம்ம ஒரு ரகசியமா வச்சிருந்தோம் இது உனக்கு எனக்கு மட்டும் தெரியும் என்ன அதை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு அப்ப அந்த குழந்தை தன் கை ஐயா சச்சியா சொல்லுது என்ன குணால் முட்டல்கா புரிஞ்சிருச்சு மறுபடியும் இல்ல நீ வாய் வார்த்தையாவே சொல்லு அப்படின்னு சொல்றாரு அப்ப கே டுவெல் அப்ப பதினேழுன்னு ஒரு தேதியை சொல்றா அந்த குழந்தை அதை கேட்டோடனே குணால் முட்டல் ரொம்ப அதிர்ந்து போனாரு அழவும் வர ஆரம்பிச்சிருச்சு அவர் அழுதுட்டே இருக்காரு அதை கேட்டோடனே ஆமா கருணாவுக்கும் எனக்கும் விட்டு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் அதுன்னு இதை கேட்டு சுற்றி நின்ற சோனியாவா இருக்கட்டும் இல்ல குணாலோட வழக்கறிஞராக இருக்கட்டும் எல்லாருமே எல்லாருமே ஒரே அதிர்ச்சி ஆகுறாங்க குணால் மிட்டல் என்ன நினைக்கிறாரு இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறாரு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சிங் இடையூறு பண்றா இடையூறு பண்ணி என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க ஆன் பிரஷர் ஃபீனிக்ஸ்னு கேட்ட உடனே குணால் மிட்டல் அழுதுட்டியா இருந்தாரு கண்ணெல்லாம் தொடச்சுக்கிறாரு அதிர்ச்சி ரொம்ப பயப்படுறாரு என்னது ஆன் பிரஷர் ஃபீனிக்ஸ்னு சொன்ன உடனே என்ன பண்றாங்க குணானோட வழக்கறிஞர் எல்லாருமே வராங்க அவர்கிட்ட வேற எந்த விதமான கேள்வி நீங்க கேட்க கூடாதுன்றாங்க அப்ப அஞ்சல் சிங் தன் கை மூலமா சைக கட்டி நீங்க அங்கேயே நெல்லுங்க இதுல நிறைய பேர் நிறைய தாதாக்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாம உங்க மெட்டல் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் ஆரம்பிக்கும் போது உங்க நிதி சேவை வந்து ஹவாலா பணமா தான் உங்களுக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க இந்த உண்மை உண்மையான்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்ல அப்படிலாம் கிடையாது என்னோட மனைவி கருணை இறந்து ஒன்பது வருடம் இது என்னோட மனைவி கருணா கிடையாது அப்படின்னு சொல்றாரு அது மட்டும் இல்லாம இந்த குழந்தை கருணா சொல்லுது எங்களோட அரண்மனையில என்னோட பெட்ரூம்ல எங்க ரெண்டு பேருக்கு திருமண போட்டோ இருக்கும் அந்த திருமண போட்டோக்கு பின்னாடி ஒரு சிவப்பு டைரி ஒண்ணு வச்சிருக்கேன் அந்த சிவப்பு டைரியில யார் அவரு எனக்கு அதுல குறிப்பிட்டிருக்கேன் அதுல உண்மை தெரியணும் அப்படின்னு சொல்றாங்க அப்ப அஞ்சலி சிங் சொல்றாங்க நாளைக்கு நம்ம விரைந்து மும்பை போலாம் மும்பை உள்ள அரண்மனை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க ஆனா குன்னால் மட்டும் எல்லாருக்குமே ஒரே பயமா இருக்கு அடுத்த நாள் காலையில பிளைட்ல அஞ்சலி சிங்கும் ஊர்மிலா ஊர்மிலாவோட பெற்றோர்கள் எல்லாருமே வந்து மும்பைக்கு போயிடுறாங்க பயணம் செஞ்சுட்டு வரும்போது அஞ்சலி சிங் பேசுறாங்க அப்ப பேசும்போது என் வீடு தான் இருக்கும் இந்த இடத்துல இது இருக்கும் அது இருக்கும் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து சொல்றாங்க கரீனா சொன்ன மாதிரியே தான் இருக்கு ஒரு விஷயம்னா அந்த இடத்துல எல்லாம் பொருள் எல்லாம் அவங்க மாத்தி வச்சிருக்காங்க அப்ப கரீனா அந்த அரண்மனைக்குள்ள வரா அந்த அரண்மனைக்குள்ள வந்த உடனே பாத்தீங்க அப்படின்னா சோனியா குணால் மெட்ரால் குணால் மெட்ரலோட நிறைய பேர் நிறைய வழக்கறிஞர்கள் அது மட்டும் இல்லாம அங்க உள்ள நிறைய ஒரு வேலை ஆட்கள் அதிகமாவே இருக்காங்க அந்த அளவுக்கு அவ்வளவு வேலை ஆட்கள் எல்லாருமே ஒரு இது திடமா இருக்காங்க ஏன்னா ஒரு பயத்திலயுமே எல்லாருமே உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்ப கரீனா வரா என்னோட ஆர்கிட்ட என்ன ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க சொல்கிறாங்க உன்னோட ஆர்கிட் ரீஸாக சோனியா சொல்கிறா அவனோட ஆர்கிட் வெட்டி அந்த இடத்துல நாங்கள் ஸ்விம்மிங் பூல் கட்டிட்டோம் அப்படின்றா தேவையில்ல அதெல்லாம் நான் வச்சுக்க மாட்டேன் வீட்டில் அப்படின்னு சொல்கிறான் ஏன்னா சோனியா பேசுகிறத கருணா பெருசாக எடுத்துக்காம அவட வேலையை பார்க்குறா வாங்க நம்மளோட என்னோட பெட்ரூம்க்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அவனோட பெட்ரூம்க்கு கூட்டிட்டு போறான் கூட்டிட்டு போய் இங்கே தான் என்னோட புகைப்படம் இருக்கு நானும் எங்கள் வீட்டுக்கார புகைப்படமே இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறேன் அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சோனியாவும் குணால் மட்டும் உள்ள ஃபோட்டோ இருக்கு அப்போ ரொம்ப முறைச்சபடியே குணாலை பார்க்குறா குணால் வந்து தலை குனிஞ்சிக்கிட்டாரு அப்போ அந்த ஃபோட்டோ விடுங்க இந்த ஃபோட்டோக்கு பின்னாடி ஒரு பிளாஸ்டர் இருக்கும் அந்த பிளாஸ்டருக்கு பின்னாடி ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் இருக்கும் அந்த செக்யூரிட்டி சிஸ்டத்துக்கு பேர் கூட வீர் என்னோட குழந்தை பேர் தான் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க சேர்ந்து என்ன பண்றாரு தடையவியல் நிபுணரை கூட்டிட்டு வராங்க கூட்டிட்டு வந்து அந்த இடத்துல ஸ்கேன் பண்ணி பாக்குறாங்க அப்ப குணால் மிட்டுல சோனியாவும் சொல்றாங்க இல்ல நாங்க ஏழு வருஷமா அந்த நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்க்கை வந்திருக்கும் இந்த அருண்மையில எதுவுமே இல்ல அப்படி ஒரு விஷயமே இல்லைன்னு ரெண்டு பேருமே சொல்றாங்க அதை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு அஞ்சல் சிங் என்ன பண்றாங்க கேனர் மூலமா செக் பண்ணி பாக்கிறாங்க அப்ப இடத்துல பீப் சவுண்ட் கேட்குது பீப் சவுண்ட் அந்த இடத்துல சுவர் அடிக்க சொல்றாங்க சுவர் அடிச்சதும் என்ன பண்றாங்க ஒரு செக்யூரிட்டி மாதிரி வச்சிருக்காங்க உள்ள ஒரு வெல்வெட் துணியால ஆன ஒரு டைரி ஒண்ணு இருக்கு அந்த டைரி எடுத்த உடனே என்ன பண்றாரு குண்டான மிட்டல் என்ன பண்றாரு பின்னாடி இழுத்தபடியே அணைச்சு என்ன பண்றாரு அவர் தலையில துப்பாக்கி வச்சிருக்காரு நீ இந்த கேஸ விசாரிக்க கூடாது நீ எதுவுமே விசாரிக்க கூடாது அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு அப்ப கருணா கேக்குறா நீங்க ஒரு போலீஸ புடிச்சு வச்சிட்டா உங்க உண்மையெல்லாம் மறைஞ்சு போடுமா என்ன விஷயம் செய்றீங்க தயவுசெய்து முதல்ல அஞ்சலி சிங்க விடுங்க இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க இல்ல நான் விடமாட்டேன் நான் அஞ்சலி சிங்கை சிங்க தான் போறேன் அப்படின்றாங்க நீங்க அஞ்சலி சிங்க கொண்டீங்கன்னா அந்த இடத்துல மற்றும் வேற ஒரு வேற ஒருத்தவங்க வந்துட்டு தான் இருப்பாங்க அந்த முட்டாள்தனமா எந்த ஒரு விஷயமும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்றாங்க அப்ப அந்த நேரத்தில் திடீர்னு பாத்தீங்கன்னா குணாமிட்டரோட இரண்டாவது மனைவி சோனி என்ன பண்றாங்க ஒரு ஊசியை எடுக்கிறாங்க ஊசி எடுத்து நல்லா பலத்த குரல்ல செரிக்கிறாங்க ரொம்ப பலத்தமா செரிக்காங்க எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமா இருக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நான் தான் வந்து கரீனாவுக்கு ஊசி போட்டேன் எனக்கு அவளுக்கு பென்சில் ஒவ்வாமை இருந்து எனக்கு தெரியும் ஏன் அப்படின்னா அவளோட பிப்டி பெர்சன்டேஜ் ஷேர்ஸ் எல்லாமே அவன் வந்து அனாத ஆசிரமத்துக்கு எழுதி வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தான் அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த நிதி உதவி செஞ்சவங்க நான் உங்களுக்கு போலீஸ்ல காட்டி கொடுப்பேன்னு சொன்னா அந்த ஒரு காரணத்துக்காக தான் நானும் குணாலும் தான் அவளை கொண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குமூலம் கொடுத்தேன் கொடுத்துடுறான் அஞ்சலி சிங்கோட உதவியாளர் என்ன பண்ணுறாங்க சோனியாக வந்து ஊசி போடலான்னு ட்ரை பண்ணுறாங்க அப்போ அந்த சமயத்தில் தன்னோட கன் எடுத்து என்ன பண்ணுறாங்க சுடுறாங்க குண்டு பாஞ்ச ஒரு சிதறல் ஏற்படுது சிதறல் ஏற்பட்டுனா அஞ்சலி சிங் உஷாராக என்ன பண்ணுறாங்க குணால் மிட்டல் கிட்ட இருந்து என்ன பண்ணுறாங்க அந்த துப்பாக்கியை எடுத்துடுறாங்க எடுத்துகிட்டு இப்போ குணால் மிட்டல் கிட்ட சொல்கிறாங்க ஃபீனிக்ஸின் பேர் கேட்டாலும் உங்களுக்கு கே இவ்வளோ நடுங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கேட்குறாங்க அப்போ குணால் மிட்டல் நீங்கள் அந்த டைரியெலாம் திறந்து படிக்கக்கூடாது படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சரிங்க கரீனா நீங்கள் அந்த டைரி எடுத்து படிங்க அப்படின்றாங்க அதில் அந்த நான் என் பேர் கருணா மிட்டல் நான் வந்து இறந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க ஃபீனிக்ஸ் இது ஒரு இது வந்து ஒரு பெரிய திட்டம் மூலவேர் யார் இருக்காங்கன்னா அவங்கள நீங்க பிடிக்கல சாதாரண சிப்பாயை மட்டும் தான் நீங்க பிடிச்சிருக்கீங்க மூலவேர் காரணமே வேற ஒருத்தவங்க தான் ஆனா யாருன்னு நான் சொல்லல நீங்க வந்து ஒரு திரைசிலை மட்டும் தான் பிடிச்சிருக்கீங்க இந்த திரைசிலைக்கு பின்னாடி பல திரைசிலைகள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்ப இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க அஞ்சலி சிங் ரெண்டு பேருமே குணால் மட்டும் சோனியாவும் பிடிச்சி ஜெயில போடுறாங்க ஜெயில போட்டு விசாரிக்கிறாங்க ஆமா நாங்க வந்து எங்களை தற்கொலை பண்ணிக்கணும் தான் முயற்சி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒத்துக்குறாங்க ஏன்னா இந்த கேஸை விசாரிச்சே இருந்தாங்க அஞ்சலி சிங் திடீர்னு திடீர்னு என்ன பண்றாங்க இந்த கேஸ் வந்து சிபிஐ கிட்ட மாறுது சிபிஐ கிட்ட மாறுது ஏன்னா அந்த டைரியோட கடைசி பக்கம் எல்லாம் கிழிஞ்சிருந்தது கிழிஞ்சிருந்தே ஒரே யோசனையா இருந்தது யார் அவங்களா இருக்கட்டும் யார் அந்த தாதாவா இருக்கும் யார் அந்த தாதா அஞ்சலி சிங்க்கு ஒரே வருத்தம் இந்த கேஸ் அவங்க கிட்ட மாறிடுச்சு அது மட்டும் இல்லாம அவங்க டெல்லியில ஒரு பிரபலமான ஒரு ஆள் மட்டும் தான் அவங்களுக்கு தெரிஞ்சது ஆனா யாருன்னு அஞ்சலி சிங்க்கு தெரியல ஊர்மிலா தன்னோட கிராமத்துக்கு வந்துடுறா மறுபடியும் ஊர்மிலா அவ பெற்றோட வாழ்ந்துட்டு இருக்கா ஊர்மிலா அவன் பெற்றோட வாழ்ந்துட்டு இருக்கா இப்ப ஊர்மிலா வந்து சாதாரண குழந்தைய போல சில சமயம் இருக்கா அவளுக்கு ஆங்கிலம் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க இப்ப மற்ற குழந்தைங்களோடய சேர்ந்து விளையாடிட்டு இருக்கா ஏன்னா அஞ்சலி சிங் உரிமையா பாக்கணும் போல் தோணிருக்கு ஒரு சில வாரங்கள் கழிச்சு என்ன பண்ற அஞ்சலி சிங் ஒரு சாதாரண உடையில வந்து அஞ்சலி சிங் வந்து உரிமையா பார்க்க வராங்க ஆற்றங்கரையில உட்கார்ந்துட்டு இருக்காங்க உரிமையா வந்து கல்லு தூக்கி போட்டு விளையாடிட்டு இருக்கா எனக்கு வந்து யார் அவங்க உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான் அப்ப கரீனாவா மாறி வந்து என்ன பண்றா தன்னோட பாக்கெட்ல உள்ள ஒரு சின்ன காகித எடுத்து வந்து அஞ்சலி சிங் கிட்ட கொடுக்குறா அஞ்சலி சிங் கொடுத்தது என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரியோட கடைசி பக்கம் கிழிஞ்சிருக்கலாம் அந்த பக்கம் தான் இது அப்படின்றாங்க அப்ப அஞ்சலி சிங் அப்ப உங்களுக்கு யாருன்னா எதுன்னு தெரியுமா ஆமா இந்த கிழிஞ்ச பக்கம் பக்கம் வந்து அந்த டைரிக்கு உள்ள அறையில விழுந்து கடந்தது அதை நான் எடுத்து வச்சுட்டேன் அன்னைக்கு சூழ்நிலை சரியில்லாதனால அந்த சூழ்நிலை சரியில்லாத உங்க யார்ட்டையும் நான் சொல்லல அதனால நான் எடுத்து கையோடு எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க அப்ப நீங்க அவங்களை சும்மாவே விட போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சல் சிங் கேக்குறாங்க இல்ல என்னோட பகை வந்து தீர்ந்து போச்சு நான் வந்து என்னை கொன்றவங்க யாரும் தெரிஞ்சுக்கணும்ன்ற ஒரு ஆசையோட தான் வந்தேன் என் பகை தெரிந்து போச்சு இதுக்கப்புறம் உங்க கடமை நீங்க ஆற்றணும் உங்களை நம்பிதான் நான் அந்த பேப்பரை உங்களுக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு அஞ்சல் சிங் என்ன பண்றா அந்த பேப்பரை பிரிச்சு அந்த இந்தியாவில ஒரு பிரபல ஒரு ரொம்ப பிரபலமான பிரபலமானவர் அவர் யாராலுமே எதுவுமே அசைக்க முடியாது ஒரு பெரிய பிரதிநிதி அவர் பார்த்து அஞ்சலி சிங் அதிர்ச்சி கொஞ்சம் அவருக்கு பயமே வந்துருது ஏன் இந்த கேஸ் சிபிஐ கிட்ட மாட்டினாங்கன்னு இப்ப எனக்கு தெரியுது நான் தொடர்ந்து பார்த்தேன் அப்படின்னா இந்த உண்மையெல்லாம் நான் வெளிவர வச்சிருவேன்றக்காக அந்த கேஸ் வந்து அவங்க என்னத்துக்கிட்ட சிபிஐ கிட்ட இந்த கேஸ மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்றான் சொல்லிட்டு இதுக்கப்புறம் உங்களுடைய டியூட்டியை நீங்க கரெக்டா பாருங்க அவருக்கு என்னன்னா அவங்களே நிறுவனம் பண்றாங்க அதாவது ஒரு முதலீடு மட்டும் போட்டு அந்த கம்பெனியோட மொத்த கையகமும் இவங்க தான் கைப்பற்றிருக்காங்க இப்படி ஒரு இவரு ஒருத்தர் அவர் குருஜி குருஜின்னு சொல்லிட்டு கூட அவங்கள அழைப்பாங்க அவரா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியப்படுறா ஒரு வேதனைப்படுறா நம்மளால என்ன செய்ய முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான் அப்ப கரீனா சொல்றா கண்டிப்பா உங்களால செய்ய முடியும் போறா இப்படியே கொஞ்சம் சில நாட்கள் ஆச்சு டெல்லியில ஒரு பெரிய விமான விபத்துல அந்த நபரும் இறந்து போயிடுறாரு இது இறந்து போறோன்னே கரீனா நினைச்சுக்கிறாங்க கண்டிப்பா இது வந்து அஞ்சலி சிங்கோட வேலை எதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க அஞ்சலி சிங் வந்து அவங்க ஏற்கனவே வந்து பார்த்தபோது கேக்குறாங்க உங்களுடைய சொத்துக்கெல்லாம் நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்றாங்க என்னோட சொத்தோட ஐம்பது சதவீத பங்கு எல்லாமே நான் உரிமையாக்கதான் எழுதி கொடுக்குறேன் என்ன காரணம் அப்படின்னா ஊர்மிலா ஒரு நல்ல பண்புடையவராக இருக்கணும் அவங்களோட இருபத்தோரு வயசுல அவங்களுக்கு சொத்து போய் சேரும் அவங்க அந்த ஊர் மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கிறதுக்கு கண்டிப்பா கழிச்சுட்டு போது என்ன பண்றாங்க நிறைய நடந்தும் அவங்க மரியாதை வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஏன்னா கரீனாவுக்கு வந்து மும்பை போறதுக்கு ஒரு பெருசா இஷ்டம் கிடையாது ஊர்மிளா என்ன பண்றாங்க ஊர்மிளாக்கு அவ்வளவு பெரிய சொத்து கிடைச்சதும் என்ன பண்றாங்க ஊர்மிளா பெருசா ஆசைப்பட்டு சொத்துல அபகரிச்சிக்கலாம ஏழை மக்களுக்கும் அனாதையான உள்ள பிள்ளைங்களுக்கும் பெற்றோர் இல்லாத பிள்ளைங்களுக்கும் என்ன பண்றா கல்வி உடை உணவு தங்கு மரன் எல்லா விஷயத்துக்கும் ஏற்பாடு பண்ற தன்னோட எல்லா எல்லா பணத்தையுமே தனக்குன்னு எதுவும் வச்சுக்காம ஊர் மக்களுக்காக எல்லாமே செலவு செய்யறா அது மட்டும் இல்லாம அவ படிச்ச ஸ்கூல்லயே அவ படிச்ச ஊர்லயே ஒரு சிறந்த ஆசிரியரா இருக்கா நிறைய நல்ல விஷயங்களா அந்த கிராமத்து மக்கள் எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துட்டு இருக்கா அவ தன்னோட அப்பாவி பெற்றோரோட ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கா ஊர்மிழாவா அவ தன்னோட பயணத்தை ரொம்ப அழகா செஞ்சுட்டு இருக்கா கருணா பல பில்லியன் சொத்து கொடுத்திருந்தாலும் பெருசா ஆசைப்படாம உண்மையாவா வாழ்றாங்க இல்ல கருணாவா வாழ்றாங்களான்னு தெரியாது ஆனாலும் அந்த சொத்தை எதுவுமே நாம பெருசா வாழணும்னு நினைக்காம ஊர் மக்கள் எல்லாருக்குமே நல்லபடியா உதவி செஞ்சு ஒரு நல்ல ஆசிரியரா அந்த கிராமத்துல பணியாற்றி வர்றாங்க அவங்க பெற்றோரோட ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வராங்க உண்மையாவும் கருணாவும் ஒரே மாதிரி